அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய ச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் ரொம்ப சேமமாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். இறைவனுடைய அருள் அனுகிரகத்தினால உங்களுடைய ஆசீர்வாதத்தில் ரொம்ப சிறப்பாக நல்ல சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதத்துடைய பலாபலன்களை பரிகாரத்துடன் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதம், இறைவனுக்கே உகந்த மாதம் அப்படியெல்லாம் இருக்குது. அதில் கார்த்திகை மாதத்துடைய விசேஷம் என்ன அப்படின்னா, சட்டுன்னு ஞாபகம் வர்றது தீபம். அப்போ தீபத் திருநாள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பிரபஞ்சத்துடைய பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு தத்துவமான தீபத்தை ஒரு வழிபாடு எடுக்கக்கூடிய மாதம், முருகனுக்கு உகந்த மாதம் மெயினாக. அடுத்தது பார்த்திங்கன்னா பக்தர்கள் அப்படிங்கிறதுல நம்மளுடைய வாழ்க்கை மாற்றத்தையும் நம்மளுடைய இந்த தீய பழக்கம் கெட்ட பழக்கத்தெல்லாம் மாற்றணுன்ட்டு ஆண்கள் எல்லாரும் விசேஷமாக சாஸ்தாவுக்கு, அதாவது ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய ஒரு மாதம் எதுனா இந்த கார்த்திகை மாதம்தான். சிறப்பு அப்படின்னு அர்த்தம். சூரியன் பிரகா எங்கே எந்த இடத்துல வந்து சூரியன் வந்து மாறுறாரோ, கிரகத்தில் தலைமைத்துவமான சூரிய பகவான் மாறக்கூடிய அந்த பாவகத்தோடைய தன்மை தான். அப்போ எந்த இடத்துல வந்து மாறுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சகத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தை தான் நம்ம கார்த்திகை மாதமாக எடுக்கிறோம். கால தேவனுக்கு கால சக்கரத்துக்கு எட்டாம் பாவகமான விருச்சிகத்துக்கு சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். அதான் கார்த்திகை. அப்பேற்பட்ட பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில மாதத்தில் மிக சிறப்பாக திங்கட்கிழமை கார்த்திகை ஒன்றாம் தேதி வருது. அந்த கார்த்திகை ஒன்று அப்படிங்கும் பொழுது இந்த காவேரி நீர்நிலையில் ஸ்தானம் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிறப்பு, அற்புதமான விஷயம். நம்மளுடைய பாவங்கள் குற்றங்கள் சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். காவேரி இருந்துச்சுன்னா திருச்சி கரூர் சைடெலாம் காவேரிங்க. அப்போ போய் ஒரு நீராடிட்டு வந்துருங்க. யாராவது உறவுகள் இருந்தாலும் நட்பு வட்டாரங்கள் இருந்தால் கூட அப்படி போய் கூட நீங்கள் வழிபாடெல்லாம் எடுத்துட்டு அந்த காவேரி கரையில் கொஞ்சம் ஸ்தானம் பண்ணிட்டு வந்துடுறது ரொம்ப விசேஷம். கைசிக ஏகாதேசினி எம்பெருமான் பெருமாளுக்கான உகந்த ஒரு மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பதினைந்தாம் தேதி ஒன்று பத்து இந்த அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதேசி நன்னால் பெருமாளுடைய புராணங்கள் விஷ்ணு சரசரநாமெல்லாம் கேட்டுவாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூன்று பன்னெண்டு புதன்கிழமை பரணி தீபம் சிறப்பு, அற்புதம். எல்லார் வீட்லையும் சுபிக்ஷமாக நம்ம வீட்டில் எல்லா விஷயமும் நடக்கணும் அப்படின்னு தீபச்சுடர் ஒ ஒளிவீட்டு தீபத்தை ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக கார்த்திகை பதினேழாம் தேதி ஆரம்பிக்குதுங்க. லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னா இந்த மூணு நாளும் ஐதீகமாக, இதுக்கு தோஷமே கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இதை விட இன்னொரு விசேஷம் என்ன இந்த பரணி தீபத்தை விட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்கர பெயர்ச்சியாக கடகத்தில் பிரவேசிட்டு இருந்த குரு பகவான் மிதுனத்துக்கே மீண்டும் அதிசாரமாக போகிறார். இது ஐந்து பன்னிரெண்டு கார்த்திகை பத்தொம்போதாம் தேதி நிகழக்கூடிய நிகழ்வு. இப்படிப்பட்ட ஒவ்வொரு விசேஷங்கள் இருந்தாலும் இனி ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன் பார்ப்போம். கடகராசி நேயர்களே, அன்பு, பாசம், தாயுள்ளம் எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சிடலாங்க மேடம். ஜென்மத்தில் குரு வந்தார், நல்லா தான் இருந்துச்சு, பரவாயில்ல. என்ன குழந்தைங்களுக்கு நிறைய செலவு நான் சொல்லியிருந்தீங்க மேடம், கல்லூரியில் ஆகும், தொழிலுக்காகும், சில அலைச்சல்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் வரும் வந்துச்சு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரமெல்லாம் பயணிக்கக்கூடிய சந்திர பகவான், முழு சந்திர பகவானுடைய விஷயமெல்லாம் எங்கன்னா காலசக்கரத்துக்கு நான்காம் பாவகம், வீடு, வண்டி, வாகனம், யோகம் எல்லாமே கஷ்டத்தில் இருந்து இப்போ தான் மீண்டு வந்திருக்கக்கூடிய அமைப்பில் கார்த்திகை மாதம், இந்த தமிழ் மாதம் உங்களுக்கு பிரகாசமான வெளிச்சமான ஒரு விஷயம். பன்னெண்டு ராசியில் உங்களுக்கு ஒரு பிரைட் அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரைட்டு எதனாலனா, இந்த சூரியன், புதன், செவ்வாய் ஐந்தாம் இடத்துல திரிகோண பாவகத்தில் இருக்குது. அப்போ இந்த திரிகோண பாவத்தில் இருந்து உங்களுக்கு அரசு, அரசியல் சார்ந்த விஷயங்கள்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு நிறைய. இப்போ தான் புத்திமதி, யார் எப்படி, யாருனால என்ன யோகம், என்ன பிரச்சனை, இதெல்லாம் இவங்கனால இவங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம் கார்த்திகை மாதத்தை. கடகராசியெல்லாம் இந்த மாதம் நல்லா தெம்பாக இருக்கலாம். முருகனுடைய அருள் உங்களுக்கு ரொம்ப இருக்குது. ஏன்னா செவ்வாய் நல்ல சூரியன் வச்சு தோட சேர்ந்து இருக்கிறார். அப்போ பூர்வ புண்ணியம், உங்களுடைய குலதெய்வம் பேச ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்போ உங்கள் குலதெய்வம் என்னென்ன கொடுக்கும்? அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம், வருமானம், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஜாபுக்கு போயிட்டுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பாக ஒரு தொழிலில் ஒரு ஏற்றத்தை கொடு, கௌரவத்தை கொடுக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த அரசியல் எலெக்ஷன்லாம் வருது, அதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அப்படி கொஞ்சம் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போ நிறைய பேர் கொஞ்சம் நட்பு வட்டாரமாகவும் உதவுவாங்க. ஏன்னா புதன் அங்கே சேர்றார். அப்போ ஒரு யோகத்தை கொடுப்பார். உங்களுக்கு எப்படி கொடுப்பாருங்க? யோகத்தை, பூர்வ புண்ணியம், பூர்வீகம் இரண்டுமே இப்போ பேசக்கூடிய மாதங்க. நல்லா கேட்டுக்கணும். இப்போ இந்த மாதம் உங்களுக்கு கார்த்திகை மாதம் பூர்வீகத்துடைய விஷயங்கள் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, சொத்துல பிரச்சனை இருக்குது, வில்லங்கம் இருக்குது, சட்ட சிக்கல் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சொல்யூஷன், தீர்வுக்கு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அற்புதமாக இருக்குது. ரெண்டாம் இடத்துலேயே கேது. அப்போ இந்த வாக்குஸ்தானம் எந்த ஒரு விஷயமா இருந்தால் ஸ்ட்ராங்காக இப்படி பண்ணுறேன் இதுதான் பண்ணுறேன்னு அந்த வாக்கு மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் பல விஷயங்கள் உங்களுக்கு சப்போர்ட். இசைத்துறையாக இருக்கட்டும், கலைத்துறை, சினிமாத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங் அற்புதமாக இருக்குதுங்க. சுக்கிரன் நாலாம் இடத்துலையே தன்னோட இடத்துல இருக்கார். வீட்டுக்கு வந்து நீங்கள் ஏதாவது யோகமாக வாங்கி போடக்கூடிய விஷயம் என்னென்ன, ஏதாவது புதுசாக வந்து அலங்கார பொருட்கள், ஏன் ஒரு கட்டில் மெத்தில் கூட வாங்கி போடலாம். இன்றைக்கி இருபதாயிரம் ஆகுது. ஸோ வாங்கி போடுற அமைப்பு. வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, பைக்கு புதுசு போட்டுட்டு பழசு வந்து வந்து ப ப பழசை எடுத்து போட்டுட்டு புதுசு வாங்கலாமா, எக்ஸ்சேஞ்சில் போடலாமா காரை, இப்படி நிறையா விஷயங்கள் சுக்கிரன் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும்போது கணவன் மனைவி ஒற்றுமை அற்புதமாக சிறப்பாக இருக்குது. எங்கேயாவது பிரயாணம் போவீங்க, சுற்றுலா போகலாமா அப்படின்னு கூட இதற்காலது ஆன்மீக சுற்றுலாவாக கூட போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடகராசிக்காரங்க எல்லாருமே திருவண்ணாமலை சிவனை வந்து போயிட்டு உண்ணாமலை தேவியையும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு எடுத்துக்குங்க. நல்ல சிறப்பாக ஒரு இரநூறு முந்நூறுவாய்க்கு நல்ல படம் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. ஒரு நாள் திங்கக்கிழமை அல்லது சனிக்கிழமை போயிட்டு நீங்கள் தீபத்துக்கு போனாலும் சரி, மற்ற நாள் எப்போயா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ போய் ஒரு வழிபாடு எடுத்துட்டு தீபம் ஏற்றிட்டு ஒரு கிரிவலம் போயிட்டு வந்துருங்களேன். உங்களுடைய அத்தனை கஷ்டமும் அத்தனை உங்களுடைய சிரமமும் கர்ம வினையும் போகும். இது நிச்சயமாக கடகராசி பயன்பாட்டுக்கு வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம.